ரெண்டு வேத்துல ஏதாச்சும் ஒண்ணு செய்யப்பா பத்து தோற பத்து காமி கடிச்சு வைக்கிறேன் நீ இப்பலாம் பேச வந்தா வீட்ல பிரச்சனை போட்டுச்சுறானே பாலே உன் மூஞ்சிய பாரு கலத்தறப்ப நான் குசுனோம் வா அப்ட மூஞ்சிய பாரு எங்க அப்பாட்ட இது மாதிரியா இருக்கு உங்க அப்பாட்ட விட்டு இத செல்ஃபி எடுத்து அனுப்பி விடு அத பார்த்தால ஏன் அத பார்க்கணும் மூஞ்சிய அப்படி தான இருக்கு ஸ்டேட்டஸ் வச்சுக்கிறேன் பாத்துற செத்துるவாங்க

போடி உங்க அப்பத்தா விட்டு சோப்டப்பா போயா அது எங்க அப்பத்தாடா அது போடி உங்க தாத்தா விட்டு சோரட்டி போயே எங்க ஐயாவோட இது போடி உங்க அப்பத்தா குசு சீ கர்ம டீசன்டா பேசுறேன் ரொம்ப அசிங்கமா பேசிட்டே நான் நக்கறத கா நடந்து நீ எதுக்கு நக்கற கா நடந்து போட்டே காமி என்னது ஊர்காய காமி ஏய் மொட்டை காலுக்கு முளந்தறக்கி முடிச்சு போட்ட மாதிரி பேசக்கூடாது கூடாது பேசு அண்ணே நார்த்தங்க ஊர்காய் எலுமிச்ச பழம் அண்ணே இல்ல கிர்ணி பழம் இது வேறத போதா கோலி மண்டே ரொம்ப முக்கியம் அது

ரொம்ப பேசினா எங்க என்ன போட்டு கொடுத்துருவீங்க நீ ரொம்ப பேசினா நான் போன் அடிச்சு நீக்குற காரண வர சொல்லிரு ஏன் வர சொல்லு யாருக்கு என்ன பயம் ஏ நீக்குற காரணத்துக்கு நான் கொம்பு பொடிச்சிருக்கா தமிழ்நாட்டுல ஆம்பளையால இல்லையா வந்தானே ஸ்டாண்ட் போட்டு நிப்பேன் அண்ணே இந்த நீக்குற காரண இல்ல நான் பார்த்ததே இல்ல எப்படி இருப்பாங்க ஏ எந்திச்சு போடா வெண்ணமே என்னங்க என்ன பேசுறாரு பாருங்கங்க அம்பர்தான் உங்களுக்கு மரியாதை ரொம்ப இதெல்லாம் வஞ்சேன ஓய்வே ஏ என்ன பண்ணுவே உன் சவர்ல போய் நான் தண்ணி வராம செஞ்சுட்டு போறேன் ஏர்க்கனே சவர் அடைச்சு போய் தான் கிடக்கு நீ சவர்ல அடைச்சு

இவ எத்தனை தட்டு சோறு வாங்கி தின்னுக்கா யாருக்கிட்டே வாங்கிட்டீங்களா என்னங்கு ரூபதெல்லாம்